வணக்கம். முற்றுப்புள்ளி, அதாவது ஃபுல் ஸ்டாப். நாம் தேவைப்படும் போது நம் செய்கைகள் ஒவ்வொன்றையும் எக்ஸெட்ரா ஆக்குவார்கள். நாம் தேவையில்லாமல் போகும்போது நம்மிடம் உள்ள சின்ன செய்கைக்கும் கூட முற்றுப்புள்ளி, அதாவது ஃபுல் ஸ்டாப் வைத்து விடுவார்கள். இதுதான் உலகம், கருவேப்பிலை போல. இப்போ நாம் வந்து தேவைப்படுறோம் அவங்களுக்கு, நாம் ஏதோ ஒரு விதத்தில் யூஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பெரிய குற்றம் கூட அங்கே கண்ணுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை, யூஸ் பண்ணிக்கணும். அது யாருக்கு வேணாலும் எங்கே வேணாலும் நடந்திருக்கலாம். இது எல்லோருக்குமே அனுபவப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. இதை நம்ம தேவை கிடையாது, நம்மள அப்படியே கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுறணும், இவங்களால என்ன அப்படின்ற நிலைமை அவங்களுக்கு வரும் பொழுது டக்குன்னு நம்ம என்ன ஒரு சின்ன குற்றம் நம்மக்கிட்ட க அவங்களே கண்டு தேடுவாங்க என்ன குற்றம் இருக்குது. சின்ன விஷயத்தை எடுத்துட்டு சடனாக அப்படியே ஒரு முற்றுப்புள்ளி ஃபுல் ஸ்டாப் வச்சு அவங்கள அப்படியே தூக்கி போட்டுருவாங்க கருவேப்பிலை மாதிரி. இதுதான் உலகம். வேறு இதுங்க சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல நாங்கள் இதை நாம் இதை அனுபவப்பட்டிருப்போம். நன்றி.